நேற்றைய தினம் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் ஸ்ரீகாந்த் கைதுதான். அதாவது போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டு இப்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். படத்தில் நடித்தபோது சம்பள பாக்கிக்கு பதிலாக போதைப் பொருளை பிரசாத் என்பவர் கொடுத்துள்ளார். 2 முறை அதை வாங்கி பயன்படுத்தியதால் அதற்கு அடிமையாகி 3வது முறை இவரே வாங்கியதாகவும் விசாரணையில் கூறியிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் வீட்டிலேயே போதைப் பொருள் பார்ட்டியும் நடத்தியிருக்கிறார். இதில் பல சினிமா பிரபலங்கள் சிக்கியிருக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல். நடிகர் கிருஷ்ணாவை போலீசார் விசாரணை செய்ய முடிவு செய்த நிலையில் அவர் தலைமறைவு ஆகிவிட்டார் என்று கூறப்படுகிறது. இந்த சூழலில் விஜய் சேதுபதியை ஏன் விசாரிக்கவில்லை என்று இணையத்தில் ஒருவர் கேட்டிருக்கிறார். அதாவது போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கு உடன் தொடர்பில் இருந்த நடிகர் விஜய் சேதுபதியை விசாரிக்குமா இந்த தமிழக காவல்துறை என்று வினவியிருக்கிறார். ஏற்கனவே அமீரும் இந்த வழக்கில் விசாரணை செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு விஜய் சேதுபதி ரசிகர்கள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். அதாவது ஒருவருடன் நட்பு வைத்திருந்தால் அவரும் அந்த தவறு செய்திருப்பார் என்று அர்த்தமாகுமா என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். இதில் பல திரை பிரபலங்கள் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் யார் யார் மாற்றுவார்கள் என்ற அச்சமும் இருக்கிறது. அடுத்தடுத்து யார் பேர் வரப்போகின்றதோ என்ற பதட்டமும் ரசிகர்களிடத்தில் இருக்கிறது. மூன்றெழுத்து ஹீரோ, இளம் இசையமைப்பாளர், ஹீரோக்களுடன் நடித்த நடிகைகளும் லிஸ்டில் உள்ளனர் என கூறப்படுகிறது.